Hi friends, welcome to my channel. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நான் வந்து ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு பிடிச்ச one of my favourite shop சொன்னால் அது பெரம்பூர் ஸ்ரீனிவாசா தான். ஸோ இங்கே ஸ்வீட்ஸ் எல்லாமே செம்ம குவாலிட்டியில் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் இங்கே கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது எல்லா ஐட்டம்ஸும் வச்சு like big size and small size வச்சுருக்காங்க. பட் நான் போகும்போது ஸ்மால் சைஸ் எல்லாம் காலி ஆகிடுச்சு, பிக் சைஸ் மட்டும்தான் இருந்தது. அதில் வந்து different varieties of snacks, sweets எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் எனக்கு நான் அதை ப்ரிஃபர் பண்ணல. நான் தனித்தனியாக ஸ்வீட்ஸ் வாங்கணும். Because already வந்து பலகாரம்லாம் அங்கே வாங்கியாச்சு. ஸ்வீட்ஸ் மட்டும் வாங்குறதுக்கு தான் இங்கே வந்தேன். ஸோ வாங்கிட்டு ஒரு மூணு ஸ்வீட்ஸ் வாங்கினேன். Rasgulla, laddu and one more is badusha. இந்த மூணு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் செம்ம வெயிலுங்க. மூணு நாளாக வெயில் கொளுத்தி எடுக்குது. அந்த டயர்ட்னஸ்லேயே வந்து ஃபேஸ் எல்லாம் பயங்கரமாக ஸ்வெட்டாகி எண்ணெய் வழிய ஆரம்பிச்சிருச்சு.
நீ போ முதல்ல.
அண்டு வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக கோலம் போட, கிருஷ்ணர் பாதம்லாம் போட ரெடியாக இருந்தது. அண்ட் இது என்னென்ன ஸ்பெஷல்னு நான் வீட்டுக்குள்ளே போய் காமிக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தினாலே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் தாங்க. மெயினாக எதுக்கோ பலகாரத்துக்கு தாங்க. ஸோ அந்த மாதிரி பலகாரமும் அந்த கிருஷ்ணர் பாதம் அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து உண்மையிலே எல்லாருக்குமே பிடிச்ச ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீ வீடியோவில் வந்து நான் ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக என்னென்ன பலகாரம்லாம் செஞ்சோன்றது செஞ்சோன்னு இல்லை, என்னென்ன வாங்கணுன்றது நான் வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடு ஃபுல்லாக வந்து நாங்கள் கிருஷ்ணர் பாதம்லாம் போட்டு அது மேலே ஃப்ளவர்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அண்டு உள்ள கிருஷ்ணர் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டார். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக நான் காமிக்கிறேன். இன் பிட்வீன் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னோடய டாட்டருக்கு வந்து எப்போவுமே ராதை வேஷம்லாம் போடுவேன். பட் இந்த வாட்டி வந்து பசங்க வளர வளர அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேன்றாங்க. சரி நானும் சிம்பிளாக பட்டு பாவாடைலாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அண்ட் அம்மா வந்து வடை பொங்கலெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்டு வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷல் கிருஷ்ணர் வந்தாச்சு பாருங்க.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறார்.
இந்த பலகாரம் எல்லாமே நாங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த வாட்டி கடையில் தான் வாங்கிட்டோம். இந்த வாட்டி நாங்கள் எதுவுமே வீட்டில் செய்யலை. Because அம்மாவுக்கும் கொஞ்சம் லெக் பெயின் இருந்ததுனால எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த வாட்டி எல்லாமே ஷாப்பில் தான் வாங்கினோம். பட்டு நம்ம வந்து வீட்டில் செய்கிற டேஸ்ட்லேயே வாங்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த வாட்டி மாம்பழம் ஐயர் ஸ்வீட்ஸு, அதாவது ப்யூர் கீல பண்ணுறாங்க அவங்க. நம்ம வீட்டில் எப்படி எவ்வளோ சுத்தமாக பண்ணுவோமோ, சுத்தமான பசு நெய்யில் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட டென் ப்ளஸ் ஐட்டம்ஸ் வாங்கினேன். சீடை, முறுக்கு அண்ட் அதிரசம், அப்புறம் வந்து இன்னும் நிறைய ஸ்வீட்ஸு. அப்புறம் வீட்டில் அம்மா வந்து கேசரி பண்ணாங்க. அப்புறம் கிருஷ்ணருக்கு மெயினாக வெண்ணெய், தயிர், பால், அவல் அண்ட் பொங்கல், வடை இதெல்லாம் வீட்டில் பண்ணது. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் பண்ணுற டேஸ்ட் அப்படியே இருந்தது. சாப்பிட்டா ஒரு திகட்டும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, செம்மையாக இருந்தது. அண்ட் எங்கள் வீட்டு கிருஷ்ணர் பாருங்கள், எங்கள் அண்ணன் பையன். லைக் வந்து இவர் வந்து எவ்வளோ பெரிய பையன் ஆனாலும் நம்ம என்ன ரெடி பண்ணாலும் க்ளீனாக ரெடி ஆகிடுவான். ஸோ இவர் தான் எங்கள் வீட்டு கிருஷ்ணர். அண்ட் இப்படி தான் எங்கள் வீட்டு செலப்ரேஷன் எல்லாமே போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கணும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டு உங்களை ஒவ்வொரு வீடியோலையும் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். மோஸ்ட்லி நான் வந்து சில ஷாப்ஸோட ரிவ்யூஸு, சில இங்கே வாங்கினா இந்த பொருள்லாம் நல்லாயிருக்கும், அது எல்லாமே நான் யூஸ் பண்ணி நிறைய நாள் யூஸ் பண்ணி லைக் ரொம்ப நாளாக வாங்கின ஷாப்போட ரிவ்யூ தான் கொடுப்பேன். ஸோ thanks for வாட்சிங். பை.